Hey guys, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப சூப்பராக இருக்கிறேன். அண்ட் இன்னைக்கு நம்ம வந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னா, எங்கள் வயலில் வந்து இன்னைக்கு வந்து எங்கள் அக்கா வரப்பு வெட்டுறதுக்காக போயிருக்காப்புல. அதனால் அவங்கள போய் ஒரு விசிட் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு நானும் எங்கள் பாப்பாவும் கிளம்பி அப்படியே போயிட்டுருக்குறோம். போயிட்டுருக்கும்போது எங்கள் வயல்வெளியில் அழகாக இருக்கிறத பார்க்கலாம். இது வந்து வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து புதுசாக தெரியாது. ஸோ அவங்களுக்கு இது புதுசாக இருக்க வாய்ப்பில்லை. பட் ஆனால் வில்லேஜ்லேருந்து இப்போ வெளிநாடுகள்லாம் போய் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி வில்லேஜெல்லாம் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி ஒரு லைக் பட்டனை போட்டு விட்ருங்க. அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. And let's go to the video. இப்போ வந்து மழை காலம் பார்த்தீங்களா, அதனால் மழை பெஞ்சது முடிஞ்சதுக்கப்புறமா ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு விவசாயம் பண்ணுறது தான் இந்த மழையை நம்பி விவசாயம் பண்ணுற மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ரொட்டீனான ஒரு விஷயம். ஸோ இன் இப்போ என்ன அப்படின்னா இந்த மாதிரி காய்கறி எல்லாம் போட்டு இதெல்லாம் இதோட விவசாயம் எல்லாமே முடிஞ்சிருக்கும். இது என்ன காய் அப்படின்னா இது வந்து பூசணிக்காய். இந்த பூசணிக்காயெல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஒரு பக்கம் வந்து கிணத்தை நம்பி வந்து விவசாயம் பண்ணுவாங்க, ஒரு பக்கம் வந்து மழையை நம்பி விவசாயம் பண்ணுவாங்க. ஸோ கிணத்துலையுமே மழை பெஞ்சாதான் தண்ணி வரும். பட் ஆனால் சில கிணறுல எப்போவுமே நிறைய ஊற்று தண்ணி வர்றதுனால அந்த கிணத்துல இருக்கிற தண்ணியை நம்பி விவசாயம் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கள்ல, இது வந்து கையை வச்சு நடுவு பண்ணின ஒரு நெல் நெல் செடி. இதுதான் நெல் செடி, தெரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கிரிஞ்சியாக தான் இருக்கும், பட் இது தெரியாதவங்களுக்கு புதுசாக இருக்கலாம். அண்ட் இதில் வந்து தண்ணி இல்லாமல் இருக்க காரணம் வந்து இந்த மாதிரி சில நேரங்களில் தண்ணி இல்லாமல் போடுவாங்க. அப்போ தான் வந்து அந்த நல்லா இந்த செடி வந்து பச்சை அடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லா சீக்கிரமாக அது வந்து உயிர் பிடிச்சி வரும். ஆக மொத்தத்தில் இங்கே வந்து மா மாடுகளுக்காக வந்து சோளநாத்துன்னு சொல்லிட்டு ஒன்று வளர்ப்பாங்க. ஸோ இதுதான் அதுக்கு பேர். இந்த பச்சை பச்சைன்னு இருக்குது பார்த்தீங்களா, மழை இல்லாத நேரம், இந்த வைக்கோல் இல்லாத நேரம் இந்த சோளநாத்தை தான் மாட்டுக்கு போட்டு மாட்டுக்கு வந்து உணவாக வந்து இந்த சோளநாத்தை பயன்படுத்துவாங்க. இதில் எதுவுமே காய்க்காது, ஜஸ்ட்டு வளரும். அதை அப்படியே கட் பண்ணி மாட்டுக்கு தூக்கி போடுறது தான். அது வந்து கட் பண்ண கட் பண்ண திருப்பி வளர்ந்துட்டே இருக்கும். இது மாடு வளர்க்குற வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்பவே நல்லா தெரியும். நானும் எங்கள் பாப்பாவும் தான் போகிறோம். இது வந்து எல்லாமே உழுது போட்டிருக்கிறாங்க, தண்ணி பாய்ச்சி வச்சுருக்குறாங்க. இதை வந்து அகெயின் இன்னொரு முறை உழுதுட்டு அதை நல்ல மண்ணை வந்து சமப்படுத்திட்டு நம்ம வந்து விவசாயம் அந்த நெல் போடுறதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. அதோ ஒரு ஆள் வெட்டுற மாதிரி தெரியுதா, அதுதான் எங்கள் அக்கா. அங்கே தான் நாங்கள் வந்து இப்போ போக போகிறோம். அதுக்கு வந்து இப்போ மழை பெஞ்சதுனால மழையில் வந்து எங்கள் ஊரில் எப்படின்னா குளத்துல இருக்கிற தண்ணியை தான் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு அதிகமாக மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்க.
மூணு மாதம் விவசாயம் வந்து நெல் பண்ணுவாங்க, மூணு மாதம் வந்து இந்த மாதிரி காய்கறிகள் விவசாயம் பண்ணுவாங்க, மூணு மாதம் வந்து அந்த நிலத்தை வந்து அப்படியே ஃப்ரீயாக விட்டுருவாங்க. ஸோ இதுதான் வந்து ரொட்டீனாக அப்படி நடக்கிற விஷயம். ஓகே, இப்போ இது வந்து மழை காலம் பார்த்தீங்களா, அதனால எல்லா வயலையுமே வந்து உழுது போட்டுருவாங்க. உழுது போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து வயல் வந்து எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரே மாதிரி மீன்ஸ் எல்லாமே ஒன்றுக்கு பக்கத்தில் ஒன்றுக்கு பக்கத்தில் அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் ஒரு வயலில் உழுததுக்கப்புறமா பக்கத்தில் இருக்கிற வயலையும் உடனே உழுதுடணும். ஏன் அப்படின்னா இப்போ ஒரு வயலில் நெல் போட்டாச்சு, அந்த பக்கத்து வயல்லையும் நெல் போட்டாச்சு, அதுக்கு முந்தின இருக்க வயலில் நெல் போடவே இல்லை. பட் ஆனால் நாலு நாள் கழித்து மறுபடியும் நெல் போடணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களால போட முடியாது. ஓகே, இப்போ நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்போவுமே வந்து முன்னாடிலாம் செருப்பெல்லாம் வந்து வயல்வெளிக்கு வெளியிலேயே கழட்டி வச்சுட்டு தான் வந்து உள்ளவே போவாங்க. ஏன் அப்படின்னா நம்ம தமிழர்கள் வந்து வயல்வெளியை வந்து ஒரு சாமி மாதிரி முன்னாடிலாம் பார்த்துருக்குறாங்க. ஆனால் இப்போ இருக்க காலத்தில் அப்படிலாம் கிடையாது. அதனால நான் வேற கொஞ்சம் ஒயிட்டு கலந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அதனால் ட்ரெஸ் எல்லாம் பேண்ட்டு கீழே வரைக்கும் இருந்ததுனால அதை கொஞ்சம் மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம செருப்பையும் கழட்டி கையில் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா சகதி எல்லாமே இருக்கும், அதனால் அதையும் கையில் எடுத்தாச்சு. இந்த செருப்பு தான் நான் எங்கே போனாலும் போட்டுட்டு போகிறேன். நான் வெளியூருக்கு போனாலும் இந்த செருப்பு தான், உள்ளேயும் இந்த செருப்பு தான், எங்கே போனாலும் இந்த செருப்பு தான். Because இந்த செருப்பு வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது எனக்கு. அதனால் அந்த செருப்பையே போட்டுட்டு அலையிறேன். இப்போ வந்து நம்ம சகதிக்குள்ளே நடக்க போகிறோம். இப்போ நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுருக்கிறேன், ஒரு கையில் அந்த செருப்பு, அப்புறமா எனக்கு கொஞ்சம் ஃபோ ஃபோன் பிடிச்சிருந்தது எல்லாமே வச்சுருந்தேன். அந்த கையில் வச்சுட்டு அப்படியே இப்போ நம்ம வந்து சகதிகளில் நடந்து போகிறோம். நான் இப்போ ஏன் கீழே நடந்து போகிறேன் அப்படின்னா அந்த பக்கத்து வரப்பில் வந்து இப்போ தான் வந்து நேற்றைக்கு தான் வந்து அந்த வரப்பு வந்து சரி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதிலே நான் மிதித்து போனேன் அப்படின்னா அந்த வரப்பு அப்படியே நாசமாயிரும். அதனால யா எல்லாருமே அந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும் வயலில் இருக்கிறவங்களுக்கு. அதனால அந்த மாதிரி வரப்பில் வந்து ந நடந்து போக மாட்டாங்க, நம்ம கீழே இறங்கி தான் நடந்து போவோம். அது மாதிரி இந்த வரப்புல நடக்காமல் கீழே இறங்கி நடக்கும்போது கவனமாக நடக்கணும். சில நேரத்தில் மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து முள்ளெல்லாம் இருக்காது. ஆனால் வந்து இப்போது முள் ஓரத்தில் இருக்கக்கூடிய வயல்கள்லாம் வந்து சில நேரம் முள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த முள்ளெல்லாம் குத்துனதுக்கு அப்புறமா நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பயங்கர வலியாகும், சீக்கிரமாக வந்துடும். இப்போ வந்து இப்போ நான் ஒரு வரப்பில் நடக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த வரப்பு பிரச்சனை கிடையாது. இது வந்து ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிடுச்சு. இது வந்து சூரிய வெயிலில் நல்லாவே காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அதில் வந்து நடக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த வரப்பில் நடக்கிறதுலையுமே ஒரு டிஃபிகல்ட்டி இருக்குது. இப்போ புதுசாக நடக்கிறவங்களுக்கு இதில் நடக்கிறதுக்கு தெரியாது. இது வந்து மேடு பள்ளம் நிறைஞ்ச வரப்பாக தான் இருக்கும். இப்போ நம்ம தார் ரோட்டில் நடக்கிற மாதிரி இதில் நடக்க முடியாது. அதனால இதில் வந்து கொஞ்சம் கவனமாக நடக்கணும். சில வரப்பு வந்து பெருசாக இருக்கும், சில வரப்பு வந்து சின்னதாக இருக்கும். அதனால நம்ம வந்து கவனமாக நடக்கணும். இதிலேருந்து வழுக்கி கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக மேலெல்லாம் சகதி ஆயிரும். அதுக்கப்புறமா ஒரே சகதி குளியல் போட்டுட்டு தான் நம்ம வீட்டுக்கு போகணும். ஸோ கவனமாக நடந்து போகணும். ஓகே, இப்போ நான் வந்து முன்னாடியே நடந்து பழகுனதுனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் நான் வந்து மேலும் கீழும் நடந்து போயிட்டுருக்கிறேன். எங்கள் பாப்பா வந்து கரெக்டான வழியில் சுற்றி சிமெண்டு வாய்க்கால் வழியாக நடந்து வந்துட்டுருக்கா எங்கள் பாப்பா. நான் வந்து இந்த மாதிரி சகதிக்குள்ளேயே உள்ளே இறங்கி நான் வந்துடுறேன் பாப்பா, நீ அப்படி வா அப்படி சொல்லிட்டேன். அவள் வந்து வந்துட்டா. அப்படி நானும் கரெக்டாக போயிட்டு ரெண்டு பேரும் ஒரே நேரம் தான் ரீச் ஆனேன் எங்கள் அக்கா கிட்ட. ஸோ இந்த வயலில் தான் நம்ம இப்போ வந்து எங்கள் அக்கா வேலை பார்த்துட்ருக்கிறா. அங்கே போனதுக்கப்புறமா எங்கள் அக்கா வந்து வரப்பு வெட்டிகிட்டு இருந்தா. நான் வந்து போயிட்டு வரப்பெல்லாம் வெட்டவே இல்லை. நான் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் ட்ரை பண்ணினேன். காலையில் தான் என் கையில் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தையல் மிஷினை சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற ஊசி குத்திடுச்சு. அதனால் என்னால் சகதிக்குள்ளே கை வைக்க முடியலை. ஆனாலும் கொஞ்சோண்டு ஹெல்ப் பண்ணேன், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஹெல்ப் பண்ணினேன். ஆனால் எங்கள் அக்கா தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ இதெல்லாம் எங்கள் அக்கா பண்ணின முத்தான வேலைகள். எப்படி அழகாக பண்ணியிருக்கிறா பாருங்க. எங்கள் அக்கா வந்து ஒரு நல்ல உழைப்பாளி, நல்ல எல்லா வேலையும் அவளுக்கு பண்ண தெரியும். அதனால் எங்கள் அக்கா வந்து எனக்கு ஒரு சூப்பரான ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு விமன். எங்கள் அக்கா வந்து எல்லா வேலையும் நல்லா சூப்பராக பண்ணுவாள். அதனால் she is really great great women. And இவ தான் வந்து இந்த வரப்பெல்லாம் வெட்டி, இதில் என்ன அப்படின்னா ஏன் வரப்பு வெட்டுறாங்க அப்படி சொல்லி தெரிஞ்சுக்கலாமா? இதில் வந்து நிறைய அருகம்புல் வளரும். அருகம்புல்லாம் நிறைய காசு கொடுத்து கடையில் வாங்குவீங்க. ஆனால் அந்த விவசாயிங்களுக்கு அருகம்புல்லை பார்த்தாலே பிடிக்காது. ஏன் அப்படின்னா அதுதான் ரொம்ப கொடூரமான ஒரு புல். இந்த புல் வந்து சீக்கிரமாக சாகவே சாகாது. அப்போது வந்து விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அந்த விவசாய செடி கூடயே இந்த புல்லும் வளருமா, அப்போ கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நம்ம அந்த வரப்பில் இருக்கக்கூடிய அந்த செ அந்த புல்லெல்லாம் வெட்டி இப்போ நம்ம சகதிக்குள்ளே திணிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா அது அழுகி போயிடும். அதுக்கப்புறமா ஒரு வயலை வந்து பண்படுத்தணும். எப்போவுமே விவசாயம் பண்ணுறதுக்கு முன்னாடி வயலை நல்லா பண்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து விவசாயம் பண்ணணும். ஒரு நீட்டாக வச்சுட்டு தான் இது பண்ண முடியும். அப்போ தான் அந்த வயலில் புல்லெல்லாம் வளராது. அதுக்காக தான் நம்ம வரப்பு வெட்டுறோம். ஓகே, அப்படியே வரப்பு வெட்டிட்டு இருக்கும்போது ஒரு ஆண் மயிலும் ஒரு பெண் மயிலும் காதலிச்சிட்டு இருந்தது. அதோ இருக்கு பாருங்க, ஆண் மயில் வந்து பெண் மயிலை கரெக்ட் பண்ணுறதுக்கு அப்படியே தோகையை விரித்து ஆடிட்டு இருந்தாப்புல. எப்போவுமே வந்து ஆண் மயில் எதுக்காக இப்படி டான்ஸ் ஆடணும் அப்படின்னா ஒரு பெண் மயிலை பார்த்தா தான் இந்த மாதிரிலாம் டான்ஸ் ஆடும்னு நான் நிறைய விஷயங்கள்ல பார்த்துருக்குறேன். அதே மாதிரி தான் அந்த பக்கமாக நான் எதுக்குடா இந்த மயில் ஆடுதுன்னு பார்த்தா அந்த பக்கம் ஒரு பெண் மயில் மெதுவாக வந்துட்டுருக்கு. அப்படியே அதுக்கு அதையும் கொஞ்சம் ரசிச்சுட்டு, இதெல்லாம் கிராமங்களில் நடக்கிறது ரொம்பவே சாதாரணமான விஷயம். நிறைய பேருக்கு இந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது. பட் ஆனால் கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே இயல்பான ஒரு விஷயம். அதுக்கப்புறமா வயலில் வந்து எப்போவுமே நம்ம உழுறதுக்கு உழும்போது தண்ணி நிறைய வச்சுருக்கணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி தண்ணி நிறைய போட்டிருந்தா தான் உழும்போது ஈஸியாக இருக்கும். ரொம்ப சகதி வந்து மிஷினில் பிடிக்காது. அதுக்கப்புறமா உழுறதுக்குமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா எங்கள் பாப்பா வந்து சோறு பொங்குறதுக்கு சட்டி, அப்புறமா கொடை, அப்புறமா பாத்திரம், பூ இதெல்லாம் வந்து மண்ணில் போட்டு வ பண்ணிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தா. அவளுக்கு ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறமா அவளையும் அப்படியே கேப்சர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வயலில் எல்லாருமே பக்கத்து வயலில் இருக்கிறவங்க, நீங்கள் எப்போ நட போகிறீங்க, எப்போ உழ போகிறீங்க, எப்போ விதைக்க போகிறீங்க அப்படிலாம் கேட்பாங்க. நெல் வந்து ரெண்டு வகையாக நம்ம வந்து இது பண்ணலாம், மூணு வகையாக கூட பண்ணலாம். ஒன்று வந்து நம்ம மெஷின் மூலமாக வந்து நடுவை பண்ணலாம். இன்னொன்று வந்து இந்த மாதிரி கையில் எடுத்து அதை ஊனி இது பண்ணலாம். இன்னொன்று வந்து நம்ம வந்து விதைச்சி விடலாம். ஸோ இதில் நாங்கள் பண்ண போகிறது என்னென்னா விதைச்சி விட போகிறோம். ஓகே, இப்போ வந்து டைம் ரொம்ப ஆயிடுச்சு, சிக்ஸ் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. அதனால் ரொம்ப இருட்டாக தெரியுது. பட் ஆனால் நிலவு வெளிச்சம் வந்து எப்போவுமே இருக்கும். அதனால் நாங்கள் வந்து அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். இப்போ வந்து ஆறரை ஆயிடுச்சா, அதனால் நாங்கள் வந்து டிவிஎஸில் தான் வந்திருந்தோம். அதனால் நான், பாப்பா, அக்கா மூணு பேரும் அங்கே வந்து மேலெல்லாம் சகதியாக இருக்கும்ல, அதனால் அங்கேயே தண்ணிலாம் வரும். நல்ல சூப்பரான தண்ணி வரும், மழை தண்ணி. அந்த தண்ணியில் வாய்க்காலில் நல்லா கை காலெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் அங்கேருந்து அப்படியே வீட்டுக்கு போக போகிறோம். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். And thank you for வாட்சிங் காய்ஸ். Tata, bye bye. இனி ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye.